வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் முருகன் இந்த தேய்பிறை சஷ்டியின் இரவில் உன்னோடு பேச வந்திருக்கிறேன். இன்று என் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் சர்வ நிச்சயமாக நாளைய விடியலில் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற உன்னுடைய சந்தோஷத்தை நான் உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்க போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, எது உன் வாழ்க்கையானாலும் சரி, என் குழந்தை, இதையெல்லாம் விட்டு விடாமல் நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்துவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதும் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் உன்னை சுற்றி நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மைதானே. இந்த கந்தன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்து விரும்பிய பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. மேலும் மேலும் உனக்கான சந்தோஷத்தை உன் அப்பன் என்னிடத்திலிருந்து நிச்சயமாக கொடுத்து விடத்தான் போகின்றது. நல்லது நடக்க வேண்டும் என்று நீ விரும்புவது உண்மை என்றால் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை ஒரு சேர கொடுக்கும். தீயதுதான் நடக்கும் என்று நீ உன் மனதளவில் நம்பிக்கொண்டாயானால் நீ எவ்வளவுதான் நல்ல விஷயத்தை நடத்துவதற்கு முயற்சி செய்தாலும் தீய விஷயங்கள்தான் உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை என்னாலும் உன்னிடத்தில் ஒப்படைக்கப் போகிறது. எந்த தருணத்திலும் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்காதே. சந்தோஷம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. சந்தோஷத்தை எதிர்பார்க்கின்ற இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் வரும் பொழுது அதையும் நீ எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். எதையும் தாண்டி நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது. என்ன நடந்தது என்றெல்லாம் இனி நினைத்து நீ வருந்துவதற்கு இங்கு அவசியமில்லை. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை கொடுத்துவிட வேண்டி வந்திருக்கிறது. கந்தன் இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நன்மைகள் கிடைக்காமல் போய்விடுமா? இந்த கந்தன் நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் கிடைக்காமல் போய்விடுமா?
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள். நீயாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை ஒரு சேர பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இரு. யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஏமாற்றிவிட முடியாது. யாரும் உன்னை அவ்வளவு எளிதாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் இருந்து விரட்டி விடவும் முடியாது. நீ நினைத்தது போல உன் சந்தோஷங்கள் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வார்த்தைகளுக்கு இந்த வாழ்க்கையில் மதிப்பு கிடைக்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளும் உன்னை சரியாக வந்து சேர்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என்ன நடக்கிறது என்று என் பிள்ளை நீ வருந்துவதையெல்லாம் நிறுத்திவிட்டு இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை ஒரு சேர கொடுக்கட்டும். உன்னை தேடி வரும் பொழுது நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொடுப்பதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நான் உனக்காக நடத்துகிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரி செய்து கொடுக்கிறேன் எனும் பொழுது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனையும் சர்வ நிச்சயமாக என்னவென்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களை உறுதி செய்து கொடுக்கும். எந்த நேரம் என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ தாங்கிக் கொண்டு உனக்கான பேரதிசயங்களை நீ நிச்சயமாக உணர வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். யாருக்கும் பாரமில்லாமல், யார் வாழ்க்கையையும் அழிக்கின்ற எண்ணமில்லாமல் எப்பொழுதும் நீ தெளிவான எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் உன்னை காயப்படுத்த யாரும் இந்த வாழ்க்கையில் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்குள் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். இனிமேல் என் பிள்ளை நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களுக்காக உன்னை தயார்படுத்திக் கொள். இனிமேல் எந்த நிலையிலும் உனக்கு துன்பங்கள் இல்லை என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள். எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு துன்பங்கள் வந்திட்டதோ, எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு வேதனை வந்திட்டதோ அந்த இடத்தில் என் பிள்ளை நீ தலை நிமிர்ந்து வாழப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் நன்மைகளை கொடுக்கும் பொழுதுதான் தெய்வம் என்ற ஒன்று உன்னை சுற்றி இருப்பதை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். தெய்வத்தினுடைய அன்பும் அருளும் உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்தும் பொழுது நிச்சயமாக அது நாம் எப்பொழுதும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்து கொண்டிருக்கும் அல்லவா? இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தாதே. எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாதே. உன்னோடு எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷங்களை ஒரு சேர கொடுத்திட நான் வருவேன் என்பது உன்னுடைய சரியான புரிதலாக இருக்கட்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சந்தோஷங்களை நான் கொடுத்துவிட எண்ணிவிட்டேன். இனி என்ன வேண்டும் என்று என் பிள்ளை நீ விரும்பி நிற்கிறாயோ அதையெல்லாம் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்காக உறுதியாக தர தொடங்கிவிட்டேன். நீ கண்ட ஏமாற்றங்கள் எல்லாம் போதும். இனி உனக்காக நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பது மட்டுமே உன் நினைவில் இருக்கட்டும். வாழ்க்கை கொடுத்தது போல இனிமேலும் ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்து விடுமோ என்று எண்ணி நீ பயந்ததும் நீ துன்பப்பட்டதும் போதும். இனிமேல் உனக்கு நான் தரக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற இறை நம்பிக்கை இந்த வாழ்க்கையை உனக்கு எப்பொழுதும் உறுதியாக தந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவோ இடர்களை நீ கடந்து வந்த பொழுதிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக தரத்தான் தயாராக துணிந்து நிற்கிறது என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் எது வேண்டும் என்று நீ விரும்பி நின்றாலும் அதையெல்லாம் நான் உனக்கே உனக்கானதாக தருகிறேன் என்றால் அந்த இடத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? ஏதோ ஒரு விஷயம்தான் நமக்கு இந்த வாழ்க்கையை நம் கைகளில் தந்திருக்கிறது என்பதனை, ஏதோ ஒரு நன்மைதான் இந்த வாழ்க்கையில் நமக்கான மாற்றத்தை தந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடத்தக்கூடிய விஷயங்கள் உனக்கே உரித்தான ஒவ்வொரு நன்மைகளையும் நிச்சயமாக உனக்கு கொடுத்து மேலும் மேலும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
வருகின்ற நாட்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரதிசயப்படுத்தட்டும். வருகின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும். எதற்கும் கலங்காமல் இரு. கந்தனிருந்து இந்த சஷ்டி இரவில் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நாளைய விடியலில் நீ விரும்பியதை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்களும் இனி உனக்கான அதிசயங்களை சர்வ நிச்சயமாக உன்னுடைய கைகளில் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.